இருக்கீங்க?
இசைத்தது வளைக்கரம்தான், இசைந்து இசைத்தது புது ஸ்வரம்தான், சிரித்த சிரிப்பொலி.
நல்லா இருக்கீங்களா? இப்போ வாங்க, இது வந்து நல்லா இருந்துச்சுங்க. நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நல்லா கலந்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு ரெண்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் ஹாப்பி சண்டேங்க. இன்னைக்கு வாங்க சூப்பரா வந்து ஈரல் வாங்கிட்டு வந்திருக்காங்கங்க அம்மா. வெள்ளாட்டு ஈரலுங்க எப்படி எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா கட் பண்ணி கொடுத்தாங்கங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இப்ப இந்த ஈரலை வந்து கட் பண்ணி நம்ம கிரேவி எப்படி சமைக்கலான்றத பாக்கலாங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல கிரேவி சமைக்கிற வீடியோ இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் டிஃப்ரெண்டா எப்படி சமைக்கிறேன்றத பாக்கலாம் வாங்க. வீடியோ பாக்குறவங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஈரல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்டே பாத்திருந்தோம்ல, அந்த ஈரலை வந்து குட்டி குட்டியா வந்து கட் பண்ணியாச்சுங்க. இப்போ வாங்க ஈரல் கிரேவி வந்து எப்படி செய்யலான்றத பாக்கலாங்க. தேவையான பொருள் எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்றத பாத்துடலாம். கடாய் வந்து பாத்தீங்கன்னா வச்சுட்டாங்க. கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. சூடானதுக்கு அப்புறமா நம்ம எப்பயும் போல கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிட்டுங்க. கொஞ்சத்துக்கு அப்புறமா நம்ம எப்பயும் போல வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்காங்க, அது சேர்த்துக்க போறோம். வெங்காயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம எண்ணெயில சேர்த்துடலாம். எண்ணெயில சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அடுத்து என்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கணுங்க. அப்பதான் வந்து நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல வந்து நான்வெஜ் எல்லாம் சமைக்கும் போது பாத்தீங்கன்னா தக்காளி கொஞ்சம் கம்மியா சேர்த்துக்கணுங்க. அப்பதான் வந்து நல்லா இருக்கும். அடுத்ததா உப்பு சேர்த்துக்கிறாங்க. உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம கிளீன் பண்ணி வச்சிருக்கிற ஈரல் வந்து சேர்த்துக்கலாம். ஈரல் கிரேவி வந்து ரொம்ப டேஸ்டா இருக்குங்க சாப்பிட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. அதனால கண்டிப்பா ஈரல் கிரேவி இது போல வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்குங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்மளோட ஈரல் வந்து போட்டுக்கலாம். இது போல நம்ம மசிச்சு வதக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாவே வதங்கிடும். உப்பு போட்டு வதக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா வதங்கிடுங்க. அதனாலதான் தக்காளி வதக்கும் போதே உப்பு போட்டு வதக்கிறது.
நம்மளுடைய வீடியோ பாக்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் செஞ்சுக்கோங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நான் போடுற ரெகுலர் வீடியோஸ் வந்து உங்களை தேடி வருங்க. சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான சமையல் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக வருங்க. அடுத்து நம்மளோட ஈரல் வந்து கட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை வந்து பாத்தீங்கன்னா இப்படியே வந்து சேர்த்துடுறேன். சூப்பரா இருக்கு பாருங்க ஈரல் பார்க்கவே நல்லா ஃப்ரெஷ்ஷான ஈரல் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஈரல் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா டக்குன்னு வந்து அடி பிடிச்சிரும்ல, அதனால இது வந்து நல்லா நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா மங்குட்டி ஈரல்னு சொல்லுவோம். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதை வந்து பாத்தீங்கன்னா இது போலதான் கட் பண்ணி போடணுங்க. இந்த ஈரல் கிரேவி யாருக்கெல்லாம் ஈரல் கிரேவி பிடிக்கும்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான் என்னுடைய ஈரல் எல்லாம் வந்து போட்டேன். போட்டு ஒரு வாட்டி வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். வந்து நம்ம போடும்போது குட்டி குட்டியா இருந்துச்சுங்க. அதுல இப்ப பாருங்க பதங்க வந்து நல்லா பெரிய பெரிய ஈரல வந்து ஆயிடுச்சுங்க. நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணி எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டுங்க. தண்ணி பாருங்க, நம்ம தண்ணியே சேர்க்கலங்க. எந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்திருக்குதுன்னு சொல்லி பாருங்க. இந்த தண்ணியிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஈரல் வந்து ரொம்பவே சூப்பரா வதங்கிடுங்க. ஈரல் எல்லாம் பாத்தீங்கன்னா குக்கர்ல சமைக்காதீங்க. இது போல கடாயில சமைச்சீங்கன்னாவே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து வெந்துருங்க. ரொம்ப அருமையா இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி கூட எல்லாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நம்மளாம் அப்படியே சும்மாவே சாப்பிடணும், அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். பாதி அளவுக்கு பாத்தீங்கன்னா நல்லா வதங்கிச்சுங்க. வதங்கும் போதே பாத்தீங்கன்னா ஈரல் வந்து சூப்பராகவே வெந்துடுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வந்து நல்லா இப்படியே வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா நான் என்னென்ன மசாலா போட போறேன் அப்படின்றத பாக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அவ்வளவுதான், சூப்பரா வந்து ஈரல் வந்து வதங்கியாச்சுங்க. இதுக்கப்புறமா மசாலா போட்டுக்கலாங்க. மசாலா வந்து பாத்தீங்கன்னா மட்டன் மசாலா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறாங்க. அடுத்ததா நம்ம வீட்டுல அரைச்ச குழம்பு மிளகாய் இது வந்து பாத்தீங்கன்னா காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுருக்காங்க. இதையும் மசாலாவும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வதங்கணுங்க. அப்பதான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்க எப்படி ஈரல் கிரேவி செய்வீங்கன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா நாங்க இது போலதாங்க செய்வோம். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நல்லா வதக்கிக்கணும். இந்த ஈரல் மட்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வேக கொஞ்சம் லேட் ஆகுங்க. நம்ம இதுக்கப்புறம் நம்ம தண்ணி அப்படி இல்லைன்னா மசாலா கொஞ்சம் போட்டு நல்லா நம்ம ட்ரையா வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரா வந்து வெந்து வந்துருங்க.
நம்ம காரத்துக்கு பாத்தீங்கன்னா மிளகாய் தூள் சேர்த்துருந்தால சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம அரைச்சு வச்சிருக்கிற தேங்காய், தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சு தண்ணி கொஞ்சம் போட்டு நல்லா கலந்து வச்சிருக்காங்க. இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கரண்டி, ரெண்டுல இருந்து மூணு கரண்டி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ரெண்டு கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அவ்வளவுதான்ப்பா, சூப்பரான ஈரல் ஃப்ரை வந்து ரெடிங்க. நம்ம ஃபர்ஸ்டே வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டு எடுத்துட்டோங்க. சூப்பரா டேஸ்டா இருக்குங்க. இது சுட சுட சாதத்தோட போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பா வந்து நீங்களும் வந்து இதே போல ஈரல் ஃப்ரை வந்து உங்க வீட்லயும் சமைச்சு சாப்பிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.